இங்க ஒரு ராஜாவை குறித்து பைபிள் சொல்லுது. இப்ப ஆரம்பத்துல நல்லா தான் இருந்திருக்கான், ஆரம்பத்துல நல்லா தான் போயிருக்கு. ஆனா இதற்கு முந்தைய வசனங்களை நாம் படிக்கும் பொழுது அவனுக்கு பட்டணங்கள் கொடுத்தார், வேலையாட்களை கொடுத்தார், அப்புறம் ராணுவ வீரர்களின் எண்ணிக்கை அதிகமாக்கினார். இப்ப உசியாவுக்கு லைஃப் செட்டில் ஆயிட்டுமா? அந்த வார்த்தை என்ன சொல்லுது? அவன் பலப்பட்ட போது. ஓகே, இப்ப என்ன ஆயிட்டு? இனி நின்னுகிடலாம், இனி நின்னுகிடலாம், இனி யாருக்கு உதவியும் வேண்டாம், இனி யாருக்கு ஒத்தாசையும் வேண்டாம், இனி நின்னுகிடலாம் என்ற நிலை வந்த போது என்ன சொல்லுது? அவனுக்கு கேடு உண்டாக மட்டும் அவன் மனம் என்ன செய்தது? சரி, இதோடு தீரல, அடுத்த வசனத்தை படிங்க, உங்களுக்கு தெரியும்.
ஆசாரியனாகிய அசரியாவும்
வர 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 ஒரு நிமிஷம் மக்களே. ஏய், இவன் வந்து ராஜா, இவன் எங்க இருக்கணும்? ஐ மீன் அரண்மனையோட நிறுத்திக்கிடணும். இவன் என்ன பண்ற? ஆலயத்துல போய் ஆசாரியர்கள் செய்கிற அந்த தூப பீடத்துல போய் நின்னு ஊழியத்தை செய்யறான். உடனே ராஜா ஆசாரியன் சொல்ற, ஏய், இது உனக்கு அடுத்த வேலை இல்லை, நீ அங்க போகாதே அப்படின்றான் ராஜா. யார்? ஆசாரியன். என்ன நடக்குது வாசிங்க. ஆசாரியனாகி அசரியாவும்
அவனோட கூட கர்த்தரின் ஆசாரியரான பராக்கிரமசாலிகளாகிய எண்பது பேரும் அவன் பிறகே உட்பிரவேசித்து ராஜாவாகிய உசியோ உசியாவோடு எதிர்த்து நின்று,
எப்படி உசியாவோடு எதிர்த்து நின்று, உசியாவே,
உசியாவே, கர்த்தருக்கு தூபம் காட்டுகிறது உமக்கு அடுத்ததல்ல,
கர்த்தருக்கு தூபம் காட்டுகிறது உமக்கு அடுத்தது அல்ல.
தூபம் காட்டுகிறது பரிசுத்தமாக்கப்பட்ட ஆரோனின் குமாரராகிய
ஏ, இது ஆரோனின் குமாரராகிய அது அவங்களுடைய வேலை,
ஆசாரியருக்கே அடுக்கும். பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு வெளியே போம், மீறுதல் செய்தீர், இது தேவனாகிய கர்த்தராலே உமக்கு மேன்மையாக லபியாது என்றார்கள்.
நீ வெளியே வா, மீறுதல் செய்தி இது ஆசீர்வாதமா இருக்காதுன்னு சொல்றான். அடுத்த வார்த்தை என்ன சொல்லுது?
அப்பொழுது உசியா கோபம் கொண்டான்.
அப்பொழுது எப்படிங்க? அல்லேலூயா. நிக்கிறது அவன் நிக்க கூடாத இடத்துல ஊழியக்காரன் வந்து சொல்றான், ஏலே இது உன் வேலை இல்லை, இது ஆசாரியர்கள் அதற்கென்று நியமிக்கப்பட்டவங்க வேலை, நீ கீழே இறங்கு அப்படின்னு சொன்னா பலிபீடத்துல நின்னு கையில தூபகலசத்தை வச்சுட்டு இந்த ஆளு என்ன செய்தாரா? கோபம் அடைந்தானா? அது மாத்திரம் இல்லை, பைபிள் சொல்லுது ஆசாரியரோடே கோபமாய் பேசுகிற போது. எவ்வளவு பாரு, ஊழியக்காரன் ஒரு வார்த்தை சொல்றான்ப்பா, ஏன் இது உனக்கு அடுத்த காரியம் இல்லை, இது உனக்கு ஆசீர்வாதமா இருக்காது. ஏன் கீழ்ப்படிய முடியல? இவனுக்கு பலம் உண்டாயிற்று, இப்ப காசு இருக்கு, இப்ப பணம் இருக்கு, இப்ப அந்தஸ்து இருக்கு. அப்போ அவனுக்குள்ளே மனமேட்டிமை அல்லது பெருமை வந்த பொழுது அவனுக்கு கீழ்ப்படிய முடிஞ்சதா?
கீழ்ப்படிய முடியல. அப்ப என்றைக்கு நமது ஜீவிதத்தில் பெருமை வருமோ கீழ்ப்படிய விடாது. ஒரு மனுஷனுக்குள்ள கீழ்ப்படிதல் இல்லை என்றால் உள்ள என்ன மறைந்திருக்கிறது? பெருமை மறைந்திருக்கிறது. எவ்வளவு உயர்ந்தவனா இருந்தாலும் சரி, எவ்வளவு படிச்சவர்களா இருந்தாலும் சரி, தாழ்மை உள்ளவர்கள் கீழ்ப்படிவதிலே துரிதமா இருப்பாங்க. நான் கீழ்ப்படியணுமா? ஆசாரியன் சொல்லி நான் கேட்கறதா? அம்மா சொல்லி நான் கேட்கறதா? பாஸ்டர் சொல்லி நான் கேட்கறதா? ஆத்தியார் சொல்லி கேட்கறதான்னா உனக்கு பெருமை இருக்குன்னு அர்த்தம். என்ன நடந்துச்சு? வார்த்தை என்ன சொல்லுகிறது? ஆசாரியருக்கு முன்பாக கர்த்தருடைய ஆலயத்தின் தூபபீடத்தில் முன் நிற்கிற அவனுடைய நெற்றியில் குஷ்டரோகம் தோன்றியது. முடிஞ்சா வாழ்க்கை? முடிஞ்சாடா? இதுக்கு காரணம் என்ன? ஆண்டவர் தானே உன்னை உயர்த்தினா, ஆண்டவர் தானே உன்னை ஆசீர்வதித்தான், ஆண்டவர் தானே உன்னை கனப்படுத்தினா. உன்னை கீழ்ப்படிஞ்சா என்ன? ஏன் கீழ்ப்படிய முடியல? நன்மை, ஆசீர்வாதம், உயர்வு, மேன்மை எல்லாம் வந்த உடனே என்ன வந்துருச்சு? உள்ள பெருமை வந்துருச்சு. நமக்கு பெருமை இருக்குன்னு நமக்கு தெரியாதடா. உன் ஜீவிதத்துல கீழ்ப்படியாம எப்ப ஸ்டார்ட் ஆகுமோ உடனே புரியணும், என் வாழ்க்கையில என்ன வந்தாச்சு? பெருமை வந்தாச்சு. அல்லேலூயா.